ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தமிழ் தகுதி தேர்வு கொஷினில் 28வது கொஷின் பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு கொஷினுக்குள்ளே போகலாம். சரியான இணையை கண்டறி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கதினா துணை, சரிதான். அதுக்கடுத்து பேருனா செல்வம்னு வரும், இங்கே மீது தப்பு. தரம்னா தகுதி, செல்வங்கிறது தப்பு. நனினா தகுதி இருந்த தப்பு. சரியான இணை இது ஆப்ஷன் ஏ தான் சரியான இணை. அது பொருந்தாத சொல்லை கண்டறிக. திராவிட மொழிகளில் பொருந்தாத எடுத்தெழுதுக. திராவிட மொழிகள் என்னது? தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் வரும். ஹிந்தின்றது திராவிட மொழியில் வராது. இப்போ பொருந்தாத மொழி எது? ஹிந்தி, ஆப்ஷன் சி. அதுக்கடுத்து பொருந்தாத சொல்லை கண்டறிக. போது, செம்மல், அரும்பு, கம்மல்னு கொடுத்துருக்காங்க. இந்த போது, செம்மல், அரும்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா பூவினோட நிலையை குறிக்கிறது. இந்த கம்மல்ன்றது பூவின் நிலையை குறிக்கிறது, நம்ம காதில் போடுற கம்மல் அது. அப்போ பொருந்தாத சொல்லியது ஆப்ஷன் பி. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. பிறமொழி சொல் இல்லாத, சொல் அற்ற தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ விவாதம்ன்றது பிறமொழி சொல் தான், கான்வர்சேஷன்றது பிறமொழி சொல் தான், டிஸ்கஷன்றது பிறமொழி சொல் தான். அப்போ பிறமொழி சொல் இல்லாதது எது இருக்குது? பி தான் பிறமொழி சொல் இல்லாத இருக்குது. அப்போ கரெக்டான ஆன்சர் எது? பி. அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. அதுக்கடுத்தது மரபு பிழைகள், ஒளிமரபு. கூகை எனப்படும் கூகை குளறும், ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்து குட்டி, பிள்ளை, மடலி, வடலி ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இதெல்லாம் வந்து தாவரங்களோட இலைநிலை குறிக்கிறது தான் இந்த குட்டி, பிள்ளை, மடலி, வடலி. அதுக்கடுத்து இளஞ்சி, கூவல், புனர்குளம், குண்டம், ஊரணி ஆகிய சொற்கள் உணர்த்தும் பொருள்களை கண்டறிக. இந்த கூவல் இதெல்லாம் என்ன நீர்நிலைகளை குறிக்கிறது தான் இந்த இளஞ்சி, கூவல், புனர்குளம், குண்டம், ஊரணி, ஆப்ஷன் பி. அதுக்கடுத்து தில்லம், மழுவம், பதுக்கை, கணையம், அடவி என்னும் சொற்கள் எதனை குறிக்கும்? இதெல்லாம் வந்து இந்த தில்லம், மழுவம், பதுக்கை, கணையம் இதெல்லாம் எதை குறிக்கும்? காட்டை குறிக்கிற வேறு பெயர்கள், சரிங்களா? Option A. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்கன்னு கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன கொடுத்துருக்காங்க? மட்டுக்கூடை, தட்டுக்கூடை, பூக்கூடை, பழக்கூடைன்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து இக்கு இங்கே வரிசையில் ஃபஸ்ட்டு என்ன வரும்? தா தான் ஃபஸ்ட்டு வரும், சரிங்களா? அப்படி தா ஃபஸ்ட்டு வந்தது எது? ஏவும் கிடையாது, பியும் கிடையாது, சியும் கிடையாது, டி தான் தட்டுக்கூடை வந்திருக்கு. அப்போ ஆன்சர் என்னது? டி தான். தட்டுக்கூடை, பழக்கூடை, பூக்கூடை, மட்டக்கூடை, சரிங்களா? அதுக்கு அடுத்தது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை தெரிவு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. 3 கோல்டு பிஸ்கட்களில் ஒன்று எடை குறைவு. அப்போ இது என்னது? பிறமொழி சொற்கள் எது? கோல்டு பிஸ்கட் வந்து பிறமொழி சொல். அப்போ இதுக்கு தமிழ் சொல் என்னது? இப்போ இங்கேயும் கோல்டு பிஸ்கட் வந்திருக்கு, இது தப்பு. இங்கேயும் பிஸ்கட் வந்திருக்கு, அதுவும் தப்பு. அதுக்கடுத்து இங்கே வெயிட்டுன்னு வந்திருக்கு, அப்போ இது தப்பு. அப்போ என்னது? ஆப்ஷன் டி தான் வரும். ஏன்னா நம்ம வந்து பார்க்கும்போதே ஆப்ஷனை வந்து எலிமினேட் பண்ணாலே நம்மளுக்கு வந்து என்னது கரெக்டான ஆன்சர் வந்துடும். இப்போ ஆப்ஷன் டி தான். 3 தங்க கட்டிகளில் ஒன்று எடை குறைவாக குறைவு, சரிங்களா? அதுக்கடுத்தது ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருளை தெரிவு செய். அரி அரி, அதாவது இந்த அரினா திருமால், இந்த அரினா என்னது? தெரிந்து கொள் அப்படின்னு அர்த்தம். எங்கே இருக்குது? Option D.
ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்ய கொடுத்துருக்காங்க. கூரை, இந்த கூரைன்னா என்னது? வீட்டின் கூரை. இந்த கூரைன்னா என்னது? புடவை. எங்கே இருக்குது? Option C. சரியான வாக்கிய அமைப்பினை கண்டறிய. போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்படுது. அது வீரர்களுக்குன்னு இந்த மூணு இதுவுமே என்னது தப்பாக தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது. அடுத்தது வேர்ச்சொல்லை கண்டறிக. விரித்த என்பதன் வேர்ச்சொல் என்னது? விரி, ஆப்ஷன் பி. அதுக்கடுத்து உரைத்தல் என்பதன் வேர்ச்சொல் உரை, ஆப்ஷன் டி. அதுக்கடுத்து கண்டான் என்பதன் வேர்ச்சொல் கான். அதுக்கடுத்து தேடுகிறான் என்பதன் வேர்ச்சொல் வந்து தேடு, ஆப்ஷன் பி. அஞ்சு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் கேட்டிருக்காங்க. அஞ்சினர் அப்படின்றது தான் கரெக்ட், ஆப்ஷன் பி. வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளன் பெயர் கேட்டிருக்காங்க. என்னென்னா வந்தவர், ஆப்ஷன் ஏ. வாழ் என்பதன் தொழில் பெயர் என்னது? வாழ்க்கை, ஆப்ஷன் பி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கரேஜ்னா என்னது? கரேஜ்னா துணிவு, ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. அதாவது படினா நெற்பயிர், இது கரெக்டு தான். ஹார்வெஸ்ட்னா அறுவடை, இது வராது. கல்டிவேஷன்னா கல்டிவேஷன் என்னது? பயிரிடுதல் வருமா? ஆமாம், பயிரிடுதல், இது வராது. அக்ரம் என்னென்னா உளவியல் இது வரும். அப்போ இது இந்த ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. படினா நெற்பயிர், ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சரிங்களா? அது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்கிறேன். எப்பிக் லிட்ரேச்சர் அப்படின்னா பக்தி இலக்கியம் வரும், இங்கே செவ்விலக்கியம் தப்பு. ஃப்ளாக் லிட்ரேச்சர்னால் நாட்டுப்புற இலக்கியம் வரும், இது தப்பு. டிவோஷனல் லிட்ரேச்சர்னால் நவீன இலக்கியம் வராது. சரிங்களா? அது ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர்னால் பண்டைய இலக்கியம், சரிதான். அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அதுக்கடுத்தது கலன் அல்லால் என்ற சொல்லை வந்து பிரிக்க சொல்கிறாங்க. கலன் கூட்டல் அல்லால், எங்கே? Option B. உவமைக்கு விளக்கு பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு. விழாலுக்கு இருத்த நீர் போல என்னது? பயனற்ற செயல். விழால்னா என்ன பொருள்னா பயனற்ற அப்படின்றத பொருள். சரிங்களா? அதுக்கடுத்தது உவமையால் விளக்கப்படும், திரும்ப உவமையால் விளக்கப்படும் பொருள் தான் கேட்டிருக்காங்க. திருவிழாவைக்கான மடை திறந்த வெள்ளம் போல் அப்படின்றதுக்கு என்ன இது பொருள் வரும்னு கேட்டிருக்காங்க. மடை திறந்த வெள்ளம்னா தடையின்றி மிகுதியாக, ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்தது கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல் நேர்விடை, ஆப்ஷன் ஏ. அதுக்கடுத்து உனக்கு ஆடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு பாடத் தெரியும் என கூறுவது இனமொழி விடை, ஆப்ஷன் சி. அதுக்கடுத்து நீ நடனம் ஆடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவது உரைப்பது எவைனா அதிலே கொடுத்தாங்க, உருவதை உரைப்பதுன்னு சொல்கிறாங்க. அப்போ உருவது கூறல் விடை, ஆப்ஷன் டி.
ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதுக. ஒருமை பன்மைனா அஃது அல்லவே வராது, அல்லன்றது வராது, அல்லன் இல்லை, அஃது அன்று. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை கேட்டிருக்காங்க. நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தது. மரங்கள்ன்றது என்னது? பன்மையில் கொடுத்துட்டாங்க. வளர்ந்ததுன்றது ஒருமை, வளர்ந்தான் அப்படின்றது தப்பு, வளர்ந்தது அப்போ வளர்ந்தன அப்படின்றதா கரெக்டு. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. அதுக்கடுத்து ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகிறது. இங்கேயும் கல்வி நிலையங்கள்னு கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறேன்னா வருகின்றன அந்த மாதிரி தான் வரும். அப்போ இதுவும் தப்பு, வருகின்றது தப்பு, வருகிறது தப்பு, வந்து கொண்டிருக்கிறது தப்பு. இப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. சரியான தொடரை தேர்ந்தெடு. துன்பத்தின் பொறுத்து கொள்பவனை வெற்றி பெறுவான். அதாவது துன்பத்தின் வராது, அதாவது துன்பத்தை பொறுத்து கொள்பவனை வெற்றி பெறுவான், துன்பத்தினால் பொறுத்து கொள்பவனை வெற்றி பெறுவான், துன்பமே பொறுத்து கொள்பவன், அதாவது துன்பத்தை பொறுத்து கொள்பவனை வெற்றி பெறுவான். அதுதான் ஒரு மீனிங்காக வருது. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அது சொல் பொருள். கெதிகலங்கினா மிக வருந்தி, சேகரம்னா கூட்டம், வாகுனா சரியாக, மெத்தனா மிகவும். அப்போ 2 1 4 3 எங்கே இருக்குது? Option B correct. அதுக்கடுத்தது சொல் பொருள். பொலம்னா என்னது? பொலம்னா அழகு, கடருனா காடு, கோடுனா கொம்பு, குருளைனா குட்டி. 3 1 4 2 எங்கே இருக்குது? Option B. அதுக்கடுத்து பொருத்தமான பொருளை தெரியுது. மூன்றினம்னா மூன்றினம்னு துறை தாளிசை விருத்தம், இதை தான் மூன்றினம்னு சொல்லுவாங்க. Option A. அது பாசவர் என்பதன் பொருள் என்ன? பாசவர்னா வெற்றிலை விற்பவர். சரிங்களா? அதே மண்ணிட்டாளர்னா ஓவியர், ஓசுனர்னா எண்ணெய் விற்பவர், காருனா நெய்பவர்னு வரும். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். பாசவர்னா என்னது? வெற்றிலை விற்போர். குறில் நெடில் மாற்றம். பொருள் வேறுபாடு வந்து சரியான விடை. மடு மாடு. மடுனா என்னது? மடுனா பொய்கை, இந்த மாடுனா செல்வம். Option C. கொடு கோடு என்னும் சொற்களின் அடிப்படையில் தவறான பொருள் தரும் வாக்கியத்தினை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடு தவறான பொருளை தான் கேட்டிருக்காங்க. தரையில் கோடு சரிதான். தாமரைக்கு புத்தகம், சஞ்சனாவுக்கு பழம் கொடு சரிதான். பென்சிலை கொண்டு கொண்டு கோடு. தாமரைக்கு புத்தகம் கொடுன்னு வரும், இங்கே கோடுன்னு வந்திருக்கு. அப்போ இதுதான் தப்பு. அப்போ தவறான இது ஆப்ஷன் சி தான் தவறான பொருள். இது மடி என்னும் சொல்லிற்கு இரு பொருள் தரும் இணைகள் சரியான இணையை கண்டறிக. மடினா என்னது? மடினா சோம்பல், இன்னொன்று வந்து மடித்தல். Option B. இசை என்பதன் இரு பொருள்களை தருக. சரி, பாடல் புகழ் ரெண்டுமே வரும். Option A. செப்புதல் என்பதன் இரு பொருள்னா பேசுதல் விளம்புதல். Option A.
ஒருத்தன் ஒண்டியாய் போனால் அது ஊர்கோலமா? சரியான எழுத்து வழக்காக கேட்டிருக்காங்க. அதாவது ஒருவன் தனியாக போனால் அது ஊர்வலமா? ஒருத்தன் தனியாக போனால் அது ஊர்வலமா? ஒருவன் ஒண்டியாய் போனால் அது ஊர்வலமா? ஒருத்தன் தனியாக போனால் ஊர்வலமா? அப்போ ஒருத்தன்றது வராது, ஒண்டியாயின்றது வராது, அப்போ இந்த ஒருத்தனும் வராது. அப்போ ஒருவன் தனியாக போனால் அது ஊர்வலமா? ஆப்ஷன் ஏ தான் வரும். சரிங்களா? ஏன்னா இங்கே ஒருத்தன் ஒண்டியாய் போனான்னு தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒருத்தன் இங்கே ஒண்டியா, இங்கே ஒருத்தன் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த மூணு ஆப்ஷனும் எலிமினேட் பண்ணால் மீதி என்ன இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து ஒசரமாக வளர்ந்துட்டான். இதற்கு சரியான எழுத்து வழக்கு சொல்லியிருக்காங்க. உயரமாக வளர்ந்து விட்டான், அது ஆப்ஷன் ஏ தான் வரும். உயரமாகி விட்டான், உசரமாகி விட்டான்லாம் வராது. ஆப்ஷன் ஏ உயரமாக வளர்ந்து விட்டான், அதுதான் கரெக்டு. கீழ்கண்ட தொடரில் சரியான எழுத்து வழக்கை கண்டறின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ. இது வந்து நம்ம பேசுகிற மாதிரி இருக்குது. அப்போ இது வராது. இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். இப்பொழுது எனக்கு புரிந்தாயிற்று, நீயும் புரிஞ்சுக்கோ. இப்போது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். இந்த புரிஞ்சிக்கோன்றது வராது. இப்போது வராது, இப்பொழுது தான் வரும். இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீ புரிந்து கொள். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். இருக்கிறது சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள் யாவை? ஆப்ஷன் சி பாரதியார் படித்த முப்பெரும் காப்பியங்கள் அதாவது யாவை தான் வரும், எது வராது. சரிங்களா? Option A. அதுக்கடுத்தது சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நால்வகை படைப்புகள் யாவை? Option A. அதுக்கு சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடரை கண்டறிங்க. சொல் கேட்கிறேன் என்றான் கணியன். அதாவது இரட்டை மேற்கோள் குறி வரணும், கடைசியில் முற்றுப்புள்ளி வரணும், கம்மா. அப்போ இது வராது, இது வராது, கம்மா குறி வரணும். சரிங்களா? ஆப்ஷன் டி சொல் கேட்கிறேன் என்றான் கணியன். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அதுக்கு அடுத்தது முத்தமிழ் இயலிசை நாடகம் என்பதற்கு பொருத்தமான நிறுத்தற்குறியிட்ட. இப்போ முத்தமிழ்னா என்னது? நம்மளுக்கு முக்கா புள்ளி வரணும். அதுக்கடுத்து இயலிசை நாடகத்துக்கு இங்கே முக்கா புள்ளி வரணும், இங்கே கம்மா குறி வரணும். அப்படி வந்தது எங்கே? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சரிங்களா? முத்தமிழ்னா இயலிசை நாடகம். இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. பல கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். அப்போ ஜோடி கரெக்டாக இருந்தது. நிறைத்த நிறைந்த வராது, நிறைத்த நிறைந்த வராது, நிறைத்த அதாவது நிறைந்த நிறைத்த. ஆப்ஷன் சி தான் கரெக்டு.
சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். நாளை வருவார் தலைவர் குடியரசு, அது குடியரசுத் தலைவர் நாளை வருவார். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஆக்குவோம் இல்லாமை கல்லாமை, அதாவது கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம் அப்படின்றதா வரும். சரிங்களா? Option A. அதுக்கு இது வாக்கிய அமைப்பினை கோவலன் கொலை உண்டான் அப்படின்றது என்ன வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. செயல்பாட்டு வினை வாக்கியம். Option C. அதுக்கடுத்து சரியான இணை தேர்ந்தெடு. அவன் திருந்தினான் அப்படின்றது என்னது? அவன் திருந்தினான் அப்படின்றது தன்வினை பிரிவினை தொடர். பாட்டு பாடப்பட்டது செய்வினை தொடர் வராது. பணம் காணாமல் போனது செயற்பாட்டு வினை தொடர் சரிதான். அப்துல் நேற்று வருவித்தான், இது பிரிவினை தொடர். அப்போ 3 மட்டும் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். என்ன தொடர்? கலவை தொடர். Option A. எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். தன்வினை, பிரிவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை. அது தன்வினை வாக்கியத்தை சொல்லுவாங்க. பந்து உருண்டது தான் தன்வினை வாக்கியம். Option A. சிங்கம் என்பது சிங்க குருளை. Option B. பால் என்னும் சொல்லுக்கு பொருந்திய வினை பால் பருகினான். Option B. அதுக்கு முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, ஏனெனில் அவனுக்கு உடம்பு நலமில்லை. Option D. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். Option A. Tropical ஜோன்னா வெப்பமண்டலம். Option B. சரியான கலைச்சொல்லை பொறுத்துக்கன்னு சொல்லியிருக்காங்க. எர்த்வார்ம்னா நங்குல் புழு, மெட்டீரியலைசேஷன்னா பொருள் முதல் வாதம், கடவுச்சீட்டுனா பாஸ்போர்ட்டு, குளோபலைசேஷன்னா உலகமயமாதல். 4 3 2 1 ஆப்ஷனில் இங்கே இருக்குது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அதுக்கு அடுத்தது லெக்சிகான்னா பேரகராதி. Option D. லிட்ரஸின்னா என்னது? கல்வி அறிவு. Option C. பிழைத்திருத்துக. சரியான எண்ணடியை தேர்வு செய்க. ஓர் அழகிய சிற்றூர் தான் வரும். சரிங்களா? ஒரு வராது, ஒன்று வராது, ஒருமை வராது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கடுத்தது சரியான எண்ணடியை கேட்டிருக்காங்க. ஓர் ஏரி. Option D. கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எதுன்னு கேட்டாங்க. இங்கே வந்து ஒரு வராது, அப்போ இது தப்பு. இங்கே ஒரு வராது, இதுவும் தப்பு. அதுக்கடுத்து இங்கேயும் ஓர் வராது, இதுவும் தப்பு. அப்போ ஒரு மண் தொட்டியில் பூக்கள் மலர்ந்திருந்தன. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அதுக்கடுத்தது கீழ்கண்ட பத்தியை படுத்தி வினாக்களுக்கு விடையளி. தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும் குரவமும் முல்லையும் நறுமணங் கமழும் கோலமாமயில் தோகை விரித்தாடும். தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும். அத்தகைய மலையின்று விரைந்து வழிந்து இறங்கும் வெள்ளருவி வட்ட சுனையிலே வீழ்ந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர்த்திவலைகள் பாலாவி போற் பரந்து எழுந்து மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சி குலாவும். வேனிற் காலத்தில் திருக்குற்றால மலையில் வீசும் மெல்லிய பூங்காற்று மருந்து செடி கொடிகளின் நலங்களை கவர்ந்து வருதலால் நலிந்த உடலை தேற்றும் நன்மருந்தாகும். தென் தமிழ்நாட்டில் மலைவளம் படைத்த பழம்பதி எது? திருக்குற்றாலம். Option B. அதுக்கு பத்தியில் இடம்பெற்றுள்ள மரங்களின் பெயர்கள் எதுனா கோங்கு வேங்கு மரம் வந்து இடம்பெற்றுள்ளது. Option A. அதுக்கு தமிழ் பாட்டு சிக்கும் உயிரினம் எது? வண்டு. வண்டு தானே. தேனுண்ட வண்டுகள் பாட்டை சிக்கும். அருவி நின்று சிதறும் நீர்த்திவளைகளுக்கு கூறப்பட்ட உவமை எது? பாலாவி. Option B. இது பத்தியில் இடம்பெற்றுள்ள மலர்களின் பெயர்களை கூறணும். என்ன மலர்னா குரவமும் முல்லையும். Option D. அதுக்கடுத்து சேர்த்து எழுதுக. தமிழ் கூட்டல் எங்கள் தமிழ் எங்கள். Option B. விலாங்காய் இது பிரிச்சதுன்னா வில கூட்டல் காய். Option B. சேர்த்து பனி கூட்டல் காற்று பனிக்காற்று. Option B. அதுக்கடுத்தது சொற்களின் கூட்டு பெயர்கள். சரியானது இது. கரும்பு எனது கரும்பு தோட்டம்னு வரும். Option B. அதுக்கடுத்தது சரியா தவறா? கலிப்பா தூங்கல் ஓசை உடையது. தப்பு. கலிப்பா வந்து என்னது? துள்ளல் ஓசை உடையது. வஞ்சிப்பாக்கு தான் தூங்கல் ஓசை வரும். அப்போ அது தப்பு. கலித்தொகை கலிப்பா வளர்ந்தது சரிதான். அப்போ கூற்று 1 தவிர 2 சரி. எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ. கூற்று 1 தவிர 2 மட்டும் சரி. கூற்று சரியா தவறா? 8 தொகை நூல்கள் ஒன்று மதுரை காஞ்சி. தப்பு. 10 பாட்டுகள் ஒன்று தான் மதுரை காஞ்சி. காஞ்சி என்றால் நிலைத்திருத்தல் என்பது பொருள். தப்பு. காஞ்சினா அது நிலையாமை குறிக்கும். சரிங்களா? இதை பெருகுவள மதுரை காஞ்சி இது சரிதான். அப்போ 1 2 தப்பு, 3 சரி. ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ. கூற்று 1 2 தவறு, 3 மட்டும் சரி. அதுக்கடுத்தது கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, வன்முறை இரு பக்கமும் கூருள்ள கத்தியாகும் என்பது அண்ணாவின் பொன்மொழி. சரிதான், கூற்று சரிதான். அதுக்கடுத்து காரணம் என்ன கொடுத்துருக்காங்க? 2010ஆம் ஆண்டு அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்ததை நினைவுபடுத்தும் வண்ணம் தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கியது. இதுவும் சரிதான். எங்கே ஆப்ஷனில் கூற்று சரி காரணம் சரி. இங்கே ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கூற்றும் சரி காரணமும் சரி. அடைப்புக்குள் உள்ள சொல்லை ஔவையார் கூற்றுப்படி தகுந்த இடத்தில் சேர்க்க. கற்றோருக்கு என்னது? சென்ற இடமெல்லாம் சிறப்பு. Option A. அதுக்கடுத்தது அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஓரெழுத்து. தமிழில் 40 ஓரெழுத்து ஒரு மொழிகள். தப்பு. 40 இல்லை, தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன. அதுதான் கரெக்டு. சரிங்களா? 43 வராது, 1ம் வராது. அதுக்கு அடுத்தது பொருத்தமான நிகழ்கால சொல்லை தேர்ந்தெடுக்கவும். உலகில் 3000 மொழிகள் பேசப்படுகின்றன. Option B. பின்வருவற்றில் நிகழ்கால இடைநிலைகள். நிகழ்கால இடைநிலைகள்னா என்னது? இது கின்று ஆனென்று. Option C. இது இறந்த காலத்தை காட்டும் வாக்கியத்தை சுட்டுக. இறந்த காலம். நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்யுன்றது தப்பு. நாளை எங்கள் ஊரில் மழை பெய்தது தப்பு. நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்தது தான் சரி. நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்கிறது தப்பு. அப்போ இறந்த காலம் எது? நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்தது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதுக்கு ஏற்றம் என்பது எதிர்ச்சொல். ஏற்றம் என்பது எதிர்ச்சொல் என்பது இறக்கம். Option D. பரிதி என்பது பரிதினா என்னது? சூரியனை குறிக்கும். அதுக்கு ஆப்போசிட்டு சந்திரன். Option A.
எதிர்ச்சொல் தருக. இம்மை என்பதன் எதிர்ச்சொல் மறுமை. Option B. அதுக்கடுத்து சரியான இணையை தேர்ந்தெடுக்க. சைதாப்பேட்டைன்னா சைதைன்னு வரும், சைதா வராது. மன்னார்குடினா மன்னைன்னு ஒரு மயில் இல்லை. திருநெல்வேலினா நெல்லைன்னு வரும், அப்போ தப்பு. இப்போ சரியான இணையை நாகப்பட்டினம்னா நாகை. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். நாகப்பட்டினம் பாருங்க, அடுத்தடுத்து ஒரே கொஸ்டின் தான். நாகப்பட்டினம் என்னும் ஊரின் மருவு என்னது? நாகை. Option B. Protocol கலைச்சொல் அறிக. புரோட்டோகால்னா என்னது? மரபு தகவு. Option D. அதுக்கடுத்து சப்சிடி அப்படின்னா நல்கை. Option B. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பயவா கலரணையர் கல்லாதவர் அப்படின்னா கல்லாதவர் எதை போன்றவர்? பயவா கல்லரணையர் கல்லாதவர்னா படிக்காதவங்க கலநிலம் போன்றவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கல்லாதவர் எதை போன்றவர் அப்படின்றது தான் கொஸ்டின். Option B. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. பெருஞ்சித்திரனார் பாவலேறுன்னு அழைக்கப்படுகிறார். அப்போ பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறான்றதா வரும். எங்கே இருக்குது? ஆப்ஷன் டி. பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? அதுக்கு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தூங்கல் ஓசை வஞ்சிப்பாக்குரியது. இப்போ இந்த வஞ்சிப்பாக்குரிய ஓசை எது? இப்போ வஞ்சிப்பாக்குரிய ஓசை தூங்கல் ஓசை வஞ்சிப்பாக்குரியது. அப்போ வஞ்சிப்பாக்குரிய ஓசை என்ன வருமா? எது வரும்? எதுதான் வரும்? Option A. அதுக்கடுத்து தவறான இணையை தேர்க. உத்தியோகம்னா அலுவல், சரிதான். நிபுணர்னா வல்லுநர், அங்கத்தினர் உறுப்பினர், காரியதர்சினா தலைவர், தப்பு. அப்போ ஆப்ஷன் பி ரெண்டு தான் தப்பு. பொறுத்துக. கரன்சி நோட், கரன்சி நோட்டுன்னா என்னது? பணத்தாள். செக்குனா காசோலை, இ காமர்ஸ்னால் மின்னணு வணிகம், டிமாண்ட் டிராஃப்ட்னா வரைவோலை. 3 4 1 2 ஆப்ஷனில் எங்கே இருக்குது? Option C. அடுத்தது பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணை. டென்ஷன்னா மன வருத்தம் இல்லை, மனமாற்றம், மன மகிழ்ச்சி, மன அழுத்தம். இப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. டென்ஷன்னா மன அழுத்தம். பிழையான வாக்கியத்தை கண்டறிக. வெள்ளம் அடித்து வந்து மணல் குவிந்தது, கையில் காசு சேர்ந்தது. அது வெள்ளம் அடித்து வந்த, அது ஒரு மீனிங்காகவே வரல, ஆனால் அது தப்பு. கையில் காசு சேர்ந்தது சரிதான். ஆசிரியர் சொல்லுக்கு மாணவர்கள் பணிந்தனர், இதுவும் சரிதான். பூவின் இதழ்கள் விரிந்தன, இதுவும் சரிதான். ஆனால் ஒன்று தான் தப்பாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா அடித்து வந்த மணல் குவிந்தது, வெள்ளம் அடித்து வந்ததால் மணல், வெள்ளம் அடித்து வந்து மணல் குவிந்ததுன்னு வரும். அப்போ அதுதான் தப்பு. ஆனால் நம்மளுக்கு ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்க? பி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் சொல்லப்போனால் ஆன்சர் என்ன வரும்? ஏ தான் வரும். ஒன்று தான் தப்புன்னு வரும். சரிங்களா? இதுக்கு வந்து எது கரெக்டான ஆன்சர்ன்ட்டு நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா?
அதுக்கு கடைசி கொஸ்டின், சேர்ந்து சேர்த்து பொருள் வேறுபடுறது தவறான வாக்கியத்தை கேட்டிருக்காங்க. ஊருக்கு போய் சேர்ந்தேன் சரிதான். சங்கவை கல்லூரியில் சேர்ந்தார் இது சரிதான். அவன் பணம் சேர்த்தான் சரிதான். ராமுவை பள்ளியில் சேர்ந்தனர்னு வர சேர்த்தனர்னு வரும். சரிங்களா? அப்போ இது தப்பு. ஆப்ஷன் டி தான் தப்பு. அப்போ நீங்கள் அவ்வளோதான், இன்னைக்கு கொஸ்டின் முடிஞ்சிச்சு. நீங்கள் 100க்கு எத்தனை கொஸ்டின் போட்டீங்கன்றது கமெண்டில் பின் பண்ணுங்கள். இந்த கொஷினோட பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரிங்களா? செக் பண்ணி நீங்கள் வந்து போட்டு பாருங்கள் கொஷினை. Thank you friends.